என்ன நானே பாத்துட்டு சும்மா நிக்கிறீங்க? ராவுகாலம் வரப்போகுது, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லது. நீங்க ரெண்டு பேரும் நல்ல.
ஐயோ ஐயோ.
ஏய் ஒதுங்கி போ, சொன்னா கேளு. ஏய் நிறுத்து, சத்தத்தை நிறுத்து, நிறுத்து. ஏய் என்னது கல்யாணம் மண்டமா இல்ல சாவு மண்டமா?
அவன் என் தம்பி, இவளுக்கு தாய் மாமே, அவனுக்கு தான் இவளை கட்டதா இருந்தது.
ஏய் வாய்க்கு பிளாஸ்டர் போட்டுருவேன். இந்த தாய் மாமன் நாய் மாமன்ங்கிறதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது. இந்த பாருங்க பிளாக் பிரதர், காதல்ங்கிறது தெய்வீகமானது. அதை எந்த கருப்பட்டி தலையினாலும் பிரிக்கவே முடியாது. நாங்க ரெண்டு பேரும் சந்தையில மீட் பண்ணோம். என் மனச அவ இழுக்க, அவ மனச நான் இழுக்க, இறுதியில எக்ஸ்ட்ரீம் போய் எங்க ரெண்டு பேருக்கு லவ் டெவலப் ஆகி போச்சு. அதனால இனிமே நான் இங்கதான் தங்க போறேன். நீ வந்து ஊரை விட்டு வெளியில ஓடி போயிரு.
நான் ஊர்ல இல்லாத போது என் முறப்பொண்ணுக்கு தாலி கட்டிட்டீங்கல்ல, என் வயிற்றுச்சு சும்மா விடாது.
பர்னால வலிச்சு நக்கீர்றா.
தம்பி வந்தது வந்துட்ட, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணு. ரெண்டு பேரும் கால்ல விழுங்க.
எங்க காலை காட்டு பாக்கலாம். இந்த கதையெல்லாம் ஏங்கிட்டு விடாத. தலை எது கால் எதுன்னு தெரியாது. இந்த காண்டாமிருகத்துக்கால நாங்க விடணுமா? நோ. என் சுயமரியாதை என்ன ஆகுறது?
அம்மா நீயாவது தாய் மாமன் கால்ல விழுமா?
ஏய் ஒரே அப்பாப்பி போடு அவன் காலில் விழுந்தேன்னா. அப்படியே நின்னுட்டு ஆசீர்வாதம் பண்ண சொல்.
நல்லாருமா நல்லாரு. இந்தா என்னுடைய சர்வ மொய்ப்பணம், இத வச்சுக்கிட்டு நீங்க நல்லா வாழுங்க.
ஏய் அதை குடுறே. பாருங்க சார், இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார். இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார். எங்கேயோ ஒரு வாரமா கரையாம்புத்துக்கிட்ட உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்கான் சார். இத வச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா? இத வச்சிருந்தாலே வாழ முடியாது. டேய் இந்தா, இத வச்சிட்டு நீயே வாழு. கமான். டேய் லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன். முற மாமன் நொற மாமன் எப்பாவது வீட்டு பக்கம் வந்த இந்த மூஞ்சியை சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன். கமான் எல்லாரும் வாங்க வாங்க.
கடா வெட்டுவாங்களா?
என்னடா அது, ஓ முறப்பண்ணியா கட்டிக்கிட்டு ஒன்னியவே வீட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு போறான்.
கல்யாணம் மட்டும் தானே நடந்துச்சு, ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்குன்னு பாத்துறேன்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை.
அது என்ன சின்ன சின்ன ஆசை? நான் எல்லாம் பெருசு பெருசா தான் ஆசைப்படுவேன். டேய் அடங்கொன்னியா, இது என்ன அநியாயமா இருக்கு? முதலிரவுனா பூவெல்லாம் தொங்கு, பலகாரம் பாலெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன தவிட்டு மூட்டையா இருக்குது?
அப்படியெல்லாம் பேசாதீங்க. எங்க பரம்பரையே தவிட்டு வியாபாரம் தானுங்க. எங்க ஐயன் பேரு கூட தவிட்டு ராமசாமி தானுங்க. எங்க அம்மா ஐயா முதல்வர் கூட தவிட்டு முட்டையில தானுங்க நடந்தது.
அவன் கிடக்குறான் மெத்த வாங்க காசு இல்லாத நாய். டேய் தவிட்டு ராமசாமி, என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டியடா. நல்ல வேளை உங்க ஒப்பன் தவிட்டு வியாபாரம் பண்ணா நான் தப்பிச்சேன். மிளகாய் வியாபாரம் பண்ணியிருந்தான்னா முதல்ல மூக்கு வாயெல்லாம் தண்ணி தான்.
அதெல்லாம் பேசாதீங்க, சீக்கிரம் வாங்க.
செல்லக்கிளி, அவ்வளவு அவசரமா?
போங்க, வெக்கமா இருக்குதுங்க.
சரி, இனி வெக்கப்பட்டு என்ன ஆகிறது? தவிட்டு மூட்டையோ புண்ணாக்கு மூட்டையோ ஒரு சில் பார்த்தா ஒரு கல் பார்த்தா வா. டேய், இப்ப தாண்டா நான் கட்டி பிடிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள அப்பான்றானே எவனோ. எனக்கு முன்னாலே முதல்ல எவனோ நடத்திட்டானா? அப்படி எல்லாம் இருக்காது வா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. இந்த வீட்டுல எந்த பக்கம் திரும்பினாலும் தூக்கு போட்ட வீடு மாதிரியா இருக்கு.
அப்பா,
டேய், நான் உனக்கு அப்பனாடா?
என்னையும் அம்மாவையும் விட்டுட்டு உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு?
ஐயோ
ஐயோ, நான் மோசம் போயிட்டேனே அம்மா. நான் நம்ப மாட்டேன் அம்மா, நான் ஏமாந்துட்டேனே.
என்னாச்சு? தப்பு தண்டா எதுவுமே நடந்துக்கல.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல.
எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா. இங்க நீ ஒண்ணும் நடத்த முடியாது. அம்மா, நகை நட்டு பத்திரமா இருக்கா?
என்ன ஆத்தான மகனே என்ன பிட் பாக்கெட் ரேஞ்சுக்கு பேசுறீங்க?
யாருக்கு தெரியும் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கோ?
எனக்கு கை விட்டுறாதீங்க அத்தா. நீங்க இல்லைன்னா நான் பிச்சை தான் எடுக்கணும்.
குழந்தை என்ன பரிதாபமா பேசு பாத்தியா?
ஏய் மாமியார், அவன் பிளாக்மெயில் பண்றான், நம்பாத.
அட போடா அம்மாக்கு, பச்சை மண்ணு பொய்யா பேசுவான். இன்னையில இருந்து இவன் தான் என் பேரன். இந்த வீட்டுல உண்மை என்ன ஏதுன்னு தெரியற வரைக்கும் கடைசி வரைக்கும் முதல் ராத்திரி நடக்க விட மாட்டேன்.
மாமியார், இது பாவம் மாமியார்.
அட போடா, உன்னை பாத்து நீ வாவா, அவன் கிடக்குறான்.
மாமியார், இது பாவம் மாமியார். மாமியார், இது பாவம் மாமியார், நான் பாவம்.
எனக்கு ஒத்துக்காதுப்பா.
வாடா வாடாங்கிறல்ல, என்னென்ன துணிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க?
இனி என்னப்பா நீ?
பின்ன என்ன தகரத்தை வச்சா தட்டிட்டு இருக்க? ஏப்பா, உனக்கு என்ன மூக்கு வேர்த்துருமா? நான் இருக்கிற இடம் பார்த்து கரெக்டா வந்துடுறேன். அதுவும் இந்த உருப்படாத சொரியா கூட சுத்துறேன்.
அண்ணே, இவன் ஒரு மாசமா குளிக்காம இருக்கான், அதான் குளிப்பாட்டி கூட்டு போலான்னு வந்தேன்.
யார் அவன் சொன்னானா? அவன் அண்ட புழுக ஆகாச புழுக. அந்த நாய் பிறந்ததுல இருந்தே குடிச்சது இல்லப்பா. இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சா மட்டும் அவன் கலர் மாறிட போகுதா?
அதை விடுங்கண்ணே. என்ன பொம்பளை துணி துவைக்கிறீங்க?
ஆமாண்டா, என் பொண்டாட்டி புடவை தான் துவைக்கிறேன். நான் என்ன உன்ன மாதிரி மொட்டை பையலா? பொண்டாட்டி கஷ்டத்துல பாதி பங்கெடுக்கிறவன் தாண்டா ஆம்பளை. என் பொண்டாட்டி புடவை துவைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லடா.
பொண்டாட்டி புடவை துவைக்கிறது தப்பு இல்ல, நீங்க உள் பாவாடையில துவைச்சிட்டு இருக்கீங்க.
துவைக்கிறது ஆகி போச்சு. அது உள்ள கட்டுதா இருந்தா வெளியே கட்டுதா இருந்தா துவைச்சு போட்ட வேண்டியதானடா.
யோ, இருக்கிறது ஒரே பாவாடை பாத்தியா?
என்ன பொம்பளை சத்தம் கேக்குது?
பின்ன பாவாடை துவைச்சா பொம்பளை சத்தம் தான் கேட்கும்.
அப்ப ஆம்பளை குரல் எப்ப வரும்?
அது அன்றாயிரம் துவைக்கும் போது வரும். ஏய்யா ராசையா, நீ என்னமோ கரகாட்டத்துல தம் கட்டுற, அதுல தம் கட்டுற, இதுல தம் கட்டுறேங்கிறிய.
ஆமா,
100 எண்ணெய் வரைக்கும் உன்னால அந்த தண்ணியில தம் கட்ட முடியுமா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எங்க ராசையா 200 எனதோடையும் தப்பு கட்டும்.
அப்படியா?
ஆமா பாப்பா.
எங்க கட்ட சொல்லு பாப்போம்.
1 2
அச்சா நாயா, இந்த தண்ணிக்குள்ள இறங்கல, அதுக்குள்ள ஏன்டா என்ற?
100 வரைக்குமா இருக்க முடியும்னு கேட்டீங்க, 500 வரைக்கும் இருக்கேன் பார். டேய், ஒண்ணு ரெண்டா ஒழுங்கா என்றா.
20 22.
என்னையா பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வெக்கமா இல்ல?
எனக்கு வெக்க இல்லம்மா. பாரு, இவன் டிப்போ கணக்குல வச்சிருக்கான்.
வாங்கண்ணே,
யோ, உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு போறேன். போங்க போங்க போங்க, போய் தொலைங்கடி.
எப்படி? ஆஹா ஓஹோ, சுடுகாட்டுக்கு போற வயசுல உங்களுக்கு ஆஹா ஓஹோ கேக்குதோ? இப்ப தாண்டா புரியுது என் கடையில கிழவனுக்கு ஏன் நிறையறானுங்கன்னு. உங்க வியாபாரம் ஆச்சு மண்ணாங்கட்டியா. எந்திரிச்சு போங்கடா போங்கடா.
என்ன லக்கேஜ் விட்டு போற? தூக்கிட்டு போடா.
ராசா, இந்தா சாவிய வச்சுக்க. காஞ்ச மாடெல்லாம் தெரியுது, கல்லாப்பட்டிய பத்திரமா பாத்துக்க. ஆத்தா சண்டைக்கு போயிட்டு இப்ப வந்துருவேன். பசி எடுத்தா ரெண்டு உண்டே தின்னுக்க. வரட்டுமா? இப்ப வந்துருவேன்.
ஏய் கிழவி, இந்த வீட்டு மருமகன்னா என்ன நம்பாம எங்க இருந்தோ வந்த குட்டி சாத்தான் இது இந்த வயசுல என்ன பிளாக் மெயில் பண்ணுது. இது கிட்ட சாவியை கொடுத்துட்டு போற. இந்த கடை விளங்குன மாதிரி தான்.
அப்பா ஒழுங்கா போய் டீ போடுப்பா.
டேய், யாரா அப்பா? அப்பா சிப்பாண்டா இந்த கராத்த சைல எட்டி மிதிச்சிருவேன்.
சரிதான் விடுப்பா. இல்லங்க ஒரு டீ போடு.
ஸ்பெஷல் டீயா சாதா டீயா?
அது என்ன ஸ்பெஷல் டீ சாதா டீ?
கிளாஸ கழுவிட்டு போட்டா ஸ்பெஷல், கழுவா போட்டா சாதா. டேய், அங்க போய் வாந்திடுறா போடா.
டீ வேணா ரெண்டு வடை கொடு.
டேய், இவனுக்கு ரெண்டு வடை குடுறே.
தகுதம் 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 திகுதம் திகுதம் தகுதம் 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 தகுதம்.
டேய், நிறுத்து நிறுத்து. நீ என்ன வலைய பட்டி தனித்தவில் வாசிக்கிறியா? நீ என்ன நர்த்தகி சொர்ணமுக்கு டான்ஸ் ஆடுறியா? போடி. நீ தான் குடும்பத்துல குழப்பத்துக்கே காரணம். இப்ப இங்க என்ன திட்டத்தோட வந்திருக்க?
அப்பா இருப்பா, அம்மா நான் பார்க்கணும்.
பாத்தியாடா, இந்தியாவிலே இப்படி ஒரு குடும்பத்தை பாத்திருக்கியா? அம்மா ஆடுறத மகன் பாக்குறானா? டேய், இந்த கரையாந்தரனை கொண்டு போடி. டேய், நான் சொல்றேன்ல, ஏது உனக்கு இந்த தவளு?
உட்காருங்க சொல்றேன்.
டேய், ஏன்டா அலற?
அது ஒரு பெரிய சோக கதை.
ஏன் தவளை திருடி எங்காவது உத வாங்கிட்டியா?
இல்ல.
பின்ன இதை தள்ளிட்டு வந்துட்டியா?
அதுவும் இல்ல. பக்கத்து ஊர்ல ஒரு தவுள் வித்துவான் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தான்.
அட கடவுளே, நீயே ஒரு பிச்சைக்கார, உன்கிட்ட கடன் வாங்கினானா?
ஆமண்ணே, கடனை கேட்க போன இடத்துல திடீர்னு செத்து போயிட்டானே.
ஏன்டா இந்த மூஞ்சிய பார்த்து எவன்டா உயிரோடு இருப்பான்?
அவன் பொண்டாட்டிட்ட கடனை கேட்கலாம்னு போனேன். என் புருஷன் ரெண்டே ரெண்டு தான் விட்டுட்டு போனாரு. ஒண்ணு இந்த தவுளு, இன்னொன்னு என் புருஷனோட தம்பி. தவுளை நீங்க வச்சுக்கோங்க, அவர் தம்பி சொன்னான்.
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா? இந்த இம்சிய தாங்க முடியலையே ஆண்டவா.
கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் மாரப்ப கவுண்டர் விருமாயி ஆகியோரின் மகன் செல்வன் ஜம்புலிங்கம் ஆகிய நான் கவுண்டச்சிபாளையம் சண்முகமணி வாத்தியார் சோலையம்மாள் ஆகியோர் மகள் செல்வி சிவகாமி ஆகிய தாங்களை இன்று முதல் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வதுடன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்ற ஒப்பந்தத்தின் பேரில் உறுதி கூறுகிறேன்.
நானும் உறுதி கூறுகிறேன்.
ஆமா, இவனுங்க சுயமரியா கல்யாணம்னு சொன்னாங்க, இப்ப குத்து விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு தாலி கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன இதெல்லாம்?
அட, அந்த காலத்து பொம்பளை எல்லாம் மாத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும்.
ஆஹா. ஏய், யாரா அது?
யாரு?
அந்த பொண்ணுடா.
எந்த பொண்ணு?
கல்யாண பொண்ணு பக்கத்துல நிக்குதே தோழி. அது ஏய், யாருன்னு சொல்ற?
பாத்தியா, அவன் புத்திய காட்டிட்டியே. இந்த ஊர் வயசு பொண்ணு உனக்கு தெரியாம இருக்கும்.
நம்ம ஊர் இல்லடா அது.
அப்ப பொண்ணு ஊரா இருக்கும்.
அப்ப நீ ஒண்ணு பண்ணு, கல்யாண பொண்ணுகிட்ட போய் தோழி யாருன்னு கேட்டு வா.
எது என்ன மாட்டி விட்டுறீ நீ?
சத்தம் போடாதடா. அப்ப கல்யாண பொண்ணுகிட்ட வேண்டாம், பக்கத்துல இருக்கானே மாப்பிள்ளை செம்புலிங்க, அவன்கிட்ட போய் அந்த பொண்ணு யாருன்னு கேட்டு வா.
ஆமா,
ஒழுங்கா சொன்னா பாரு, மிரட்டி கட்டுவா.
இருக்கவே இருக்கு அவன் செம்பு, அதை வச்சு மறக்க மாட்டேன்.
போ.
மாப்பிள்ளை ஃப்ரெண்டு நானே. டேய் சொம்புலிங்கம்,
ஏய், என் பேர் ஜம்புலிங்கம்.
நீ சம்புலிங்கமா சொம்புலிங்கமான்னு எனக்கு தான் தெரியும். டேய், அந்த நிக்கிது வர அந்த பொண்ணு யாரு? டேய் இங்கடா.
பல்லு போன கிளவி கூட விட மாட்டீங்களா?
அட நாயே, அது இல்லடா, பொண்ணுக்கு பின்னாடி இருக்க அது.
தெரியாது.
நீ மட்டும் உண்மையை சொல்லல, உன் சொம்போட சேர்த்து சொல்லிடுவேன். மரியா கேளு.
என்னடே சிவகாமே?
என்னடி சிவகாமியா?
இல்லைங்க, உங்க பொறகால நிக்குதே பொண்ணு, அது ஆறுன்னு சொல்லலன்னா அவங்க என்னைய தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அது ஆறுன்னு சொல்லிருங்களேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு அவ இல்ல. குமிஞ்ச தலை நிமிராத பொண்ணு, எரிக்கிற சூரியனவே அண்ணாந்து பாக்காதவ. பெத்த ஐயனை தவிர ஆறு கூட பேச மாட்டான். எங்க ஊரு வாத்தியார் பொண்ணாக்கு.
எல்லா விவரத்தையும் கேட்டுட்டேன்.
கேட்டியா?
அவங்க ஊரு வாத்தியார் பொண்ணா, குனிஞ்சுதானே நிமிராதான்.
ஓ, வாத்தியார் பொண்ணா? பொண்ணுன்னா இவ தாண்டா பொண்ணு. கட்டினா இவளதான் கட்டு.